அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாத்தாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அடியேன் கோவையிலிருந்து தனம். குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம். குரு பயிற்சி பலன் மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தான அஞ்சாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல், டென்ஷன், பொருளாதார நெருக்கடி எல்லாம் சகல சௌ சௌபாகியங்களையும் தரக்கூடிய, இது எல்லாம் போகி சகல சௌபாகியங்களும் தரக்கூடிய காலமாகும். அஞ்சில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசியையுமே ஒம்பது பதினொன்றாம் ஆகிய ஸ்தானங்களை பார்வை சிறப்பு பார்வை பார்வை செய்வதால் கடந்த காலத்தில் இருந்து வந்த சோதனைகள் எல்லாம் விலகக்கூடிய காலகட்டமாகும். எதுலேயுமே நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்புடன் இருந்து செயல்படுவீங்க. வெற்றிகளை அடையக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். அழகிய குழந்தைகளை நீங்கள் பெற்றெடுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்களில் நீண்ட நாள்களாக இருந்து வந்திருந்த பிரச்சனையெல்லாம் விலகி ஒரு நல்ல முடிவு ஏற்படும். நீண்ட நாட்களுக்காக சொத்து வாங்கும் எண்ணம் உங்களுக்கு இருந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க, அது தடையாக இருந்ததெல்லாம் வந்து இனி அந்த தடையெல்லாம் விலகி நீங்கள் சொத்து வாங்க முயற்சி செய்தால் அது வெற்றி அடையலாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உணவு விஷயத்தில் மட்டும் கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களின் சுபிட்சமாக இருப்பதால் கடந்த காலத்தில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் அனைத்துமே குறைஞ்சு மகிழ்ச்சி நிலவும். நீண்ட நாட்களாக தடைபெற்று வந்திருந்த திருமணங்கள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். பொருளாதாரம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். பேச்சில் பொறுமையும் கடைபிடிப்பது நல்லது. வீடு, மனை, வண்டி, வாகனம் யோகம் அமைப்பு உண்டு. கமிஷன் ஏஜென்ட்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல லாபமான முன்னேற்றகரமான காலமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நல்லது. பெரிய லாபங்களில் ஈடுபட்டு லாபங்களையும் அடைவீங்க. தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் உண்டாகும். தொழிலில் இருக்க போட்டியெல்லாம் விலகி உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் தொடர்புகளால் நல்ல லாபம் பெருகும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். திறமைக்கேற்ற பாராட்டு உதவிகள் உயரும். இதுநாள் வரை பட்டு வந்திருந்த கஷ்டம் எல்லாமே இருந்த இடம் தெரியாம போகும். பெண்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த குரு பயிற்சி மகர ராசி நேயர்களுக்கு மிகவும் சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு இந்த உங்கள் ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு மற்றும் ஜாதகம் பார்க்க நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தனம் ஜோதிட கலையரசி தனம், கோவை. என்னோடய phone number nine zero eight zero two seven three eight double seven. இன்னொரு number double nine seven six double seven double six three two. இறையருளும் குரு அருளும் அனை அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.